ஆணவம் பிடிச்சவன் பாடம் புகட்டிய பெண். அவ்வீட்டின் தலைவி வடிவாம்பாள் சாமி கும்பிட்டுவிட்டு பூஜையில் இருந்து வெளியே வந்தவர் அடுக்களைக்குள் நுழைந்தவர். அடுத்த நிமிடம் மடமடவென பால் காய்ச்சி அதில் ஃபில்டர் காஃபி கலந்து எடுத்துக்கொண்டு வெளியே வந்தவர் வீட்டு வாசலில் சாய்வு நாற்காலியில் அமர்ந்து அன்றைய நாளிதழை புரட்டி கொண்டிருந்த கணவர் தேவேந்தரிடம், என்னங்க காஃபி என்றபடி கப்பை அவர் முன் நீட்டினார். நாளிதழை மடக்கி எதிரே இருந்த டீப்பாய் மீது வைத்துவிட்டு மனைவியின் கையில் இருந்ததை வாங்கி கொண்டார். ஒரு வாய் அருந்தியவர், வடிவு, இன்னைக்கு என்ன நாள்னு ஞாபகம் இருக்குல்ல? இப்போவே அவன்கிட்ட ஃபோட்டோ காமிச்சிடு. போன தடவை ஃபோட்டோ பார்க்காம பொண்ணு பார்க்க வந்துட்டு இது குறை அது குறைன்னு அந்த பொண்ணு மூஞ்சிக்கு நேராக சொல்லி வேணான்னு சொன்னானே, அந்த மாதிரி இப்போ லூசுத்தனமா ஏதாவது பண்ணானா புள்ளன்னு கூட பார்க்க மாட்டேன் என்றவர் காஃபியை குடிக்க, சரிங்க நான் பார்த்துக்கிறேன் என்று பெருமூச்சை வெளியேற்றிய வடிவம்மாள் மீண்டும் அடுக்கலைக்குள் நுழைந்து இன்னொரு காஃபி கப்போடு வெளியே வந்து மாடி ஏறினார். மாடிக்கு வந்த வடிவு அங்கிருந்த ஒரு அறக்கதவை திறந்து உள்ளே சென்றார். அங்கே அவரது மகன் உடற்பயிற்சியை முடித்துக்கொண்டு டவலால் வியர்வை வழிந்த தனது உடலை துடைத்து கொண்டிருந்தான். அவன் அசோக். மிகப்பெரிய ஐடி கம்பெனியில் பொறுப்பான பதவியில் இருக்கிறான். 5 லகரங்களில் சம்பளம். ஆளும் பார்க்க சினிமா நடிகன் போல் வாட்ட சாட்டமாக அசத்தலாக இருப்பான். அதுபோல் தனக்கு வாழ்க்கை துணையாக வருபவள் கூட அவனுக்கு அழகுக்கும் பதவிக்கும் நிகராக இருக்க வேண்டும் என எண்ணி தனக்கு வரும் வரன்களை எல்லாம் அலசி ஆராய்ந்து ஏதாவது ஒரு குறை சொல்லி தட்டி கழித்து விடுவான். ஏன், அவனுடன் அலுவலகத்தில் வேலை பார்க்கும் தர்ஷினி என்ற பெண் அவன் அழகிலும் கம்பீரத்திலும் கவர்ந்து அசோக்கிடம் தன் மனதில் உள்ள காதலை கூற, அவனோ சிறிதும் யோசிக்காமல், வாட், நீ என்ன லவ் பண்றியா? என்ன லவ் பண்ண உனக்கு என்ன தகுதி இருக்கு? ஏன் அழகு என்ன, உன் அழகு என்ன? இந்த ஆஃபீஸ் பியூன் கூட உன்னை திரும்பி பார்க்க மாட்டான். பெண் என்று பாராமல் திட்டிவிட்டான். அவன் மனதில்தான் ஒரு ஆணழகன் என்ற ஆணவம் எப்பொழுதும் அதிகமாயிருக்கும். பாவம், அழகு முகத்தில் அல்ல அகத்தில் இருக்கிறது என்று அவனுக்கு தெரியவில்லை போலும். மகனின் அருகில் சென்ற வடிவு அவனிடம் காஃபியை கொடுத்துவிட்டு எப்படி ஆரம்பிப்பது என்று யோசித்தவருக்கு ஒரு வழி கிடைக்க, அசோக், என்னன்னே தெரில, எனக்கு திடீர்னு பேர பிள்ளைங்களை கொஞ்சம் ஆசையாக இருக்குப்பா என்றார். தாயை புரியாமல் பார்த்த அசோக், நான் வேணா அக்காங்க 2 பேரும் வர சொல்லவா? கூடவே 4 வாளுங்களும் வந்துடும், ஆசை தீர கொஞ்சுங்க என்றபடி காஃபியை ஒரு வாய் அருந்தினான். அவரோ, அது எனக்கு தெரியாதா? நான் சொல்றது உன் பிள்ளைங்களடா என்று அவர் கூற, அதுக்கு இப்போ நான் எங்கே போக? முதல்ல எனக்கு பிடிச்ச பொண்ணு கிடைக்கட்டும், அப்புறம் பேர குழந்தைங்களை பார்க்கலாம் என்று விட்டு காஃபி கப்பை தாயின் கையில் கொடுத்தான். உனக்கு இனி செவ்வாய் கிரகத்தில் தான் போய் தேடணும் என்று தனக்குள் சலித்து கொண்டவர், அதான் அசோக், நானும் உன் அப்பாவும் உனக்கு ஒரு அழகான பொண்ணு பார்த்துருக்கோம். நீ எதிர்பார்க்குற அத்தனை அம்சமும் பொருந்திய பொண்ணு, நிச்சயம் உனக்கு பிடிக்கும். இதோ ஃபோட்டா என்று ஒரு கவரை அவன் கையில் கொடுத்துவிட்டு, இன்றைக்கு சாயங்காலம் போய் பொண்ணை பார்த்து பேசி முடிச்சுட்டு வரலாம்ப்பா என்று வடிவம்மாள் கூறவும் ஃபோட்டோவை கூட பார்க்காமல், என்னது இன்னைக்கு பொண்ணு பார்க்க போகிறோமா? அதுவும் இல்லாமல் இன்னைக்கே பேசி முடிக்க போறீங்களா? என்னம்மா சொல்கிறீங்க? அதிர்ந்து கேட்டான் அசோக். ஆமாடா என்று அவர் கூற, யாரை கேட்டு முடிவு பண்ணீங்க என்று கோபத்தில் எகிறினான். யாரை கேட்கணும் என்று வடிவம்மாள் கேட்க, என்ன கேட்கணுமா என்றான் கோபத்துடன். உன்னை கேட்டெல்லாம் பண்ணா உனக்கு 60 கல்யாணம் கூட நடக்காதுடா என்று வடிவம்மாவும் கோபத்தில் பேச, மா என்று பல்லை கடித்தான் அசோக். சும்மா சும்மா அம்மான் கத்தாதடா, இதுவரை 12 பொண்ணு பார்த்து இருக்கோம். ஒவ்வொரு பொண்ணையும் போய் பார்த்துட்டு ஏதாவது ஒரு குறை சொல்லி தட்டி கழிச்சுக்கிட்டே இருக்க. சரி, உனக்கு யாரையாவது பிடிச்சிருக்கா, லவ் பண்ணுறியான்னு சொல்லு, அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணி வைக்கிறோன்னு சொல்லிட்டோம். அதுவும் இல்லைன்னு சொல்கிற, எங்களை என்னதாடா பண்ண சொல்கிற? ஏதோ உங்கள் அக்காங்களுக்கு நல்ல வரன் அமைஞ்சு அவங்க வாழ்க்கையை அழகாக வாழ்கிறாங்க. உன்னை மாதிரி யாராவது இப்படி குறை சொல்லிட்டு இருந்திருந்தா அவங்களுக்கு இப்போதைக்கு கல்யாணமே நடந்திருக்காது. நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்கோ. நீயும் குழந்தை குட்டின்னு செட்டில் ஆயிட்டா எங்களுக்கு நிம்மதியாக இருக்கும். நாங்களும் காசி ராமேஸ்வரம்னு கோவில் குளம்னு போயிட்டு வருவோம் என்று நீளமாக பேசி முடித்தாள் வடிவம்மாள். அவனோ, இப்போ என்ன உங்களுக்கு ஜோடியாக ஊர் சுற்றணும் அவ்வளோதானே, நான் ஏற்பாடு பண்ணுறேன், போயிட்டு வாங்க. அதை விட்டுட்டு என்கிட்ட கேட்காம கல்யாணம் ஏற்பாடு பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, எனக்கு கெட்ட கோபம் வரும் என்று தாயிடம் கடுக்கடுத்து விட்டு குளிக்க சென்று விட்டான் அசோக். இவ்வளோ எடுத்து சொல்லியும் திருந்த மாட்டேன் என்பவனை என்ன செய்வது என்று புரியாமல் நின்றாள் அந்த தாய். ஒரு வாரம் கடந்திருக்க அசோக்கின் அலுவலகத்தில் புதிதாக வேலைக்கு சேர்ந்தாள் ஒரு பெண். பெயர் மேனகா. அழகென்றால் பெயருக்கு ஏற்றால் போன்று அப்படி ஒரு அழகு. சுண்டினால் ரத்தம் வரும் பொன்மேனி. ஜீன்ஸ் டிஷர்ட் அணிந்து ஹைஹீல்ஸில் அவள் நடந்து வரும் அழகை காண கண் கோடி வேண்டும். அலுவலகத்தில் அந்த பெண்ணை பற்றியும் அவளின் அழகை பற்றியும் பேசாத ஆட்களே இல்லை. அசோக் வேறு விஷயமாக மும்பை சென்றுவிட்டு ஒரு வாரம் கழித்து இன்றுதான் அலுவலகத்திற்கு வந்தான்.
அவன் காதுக்கும் மேனகா பற்றிய செய்தி வர அவனுள் சிறு ஆர்வம் உண்டானது. உடனே GM என்ற முறையில் அவளை தனது கேபினுக்கு அழைத்தான். உள்ளே வந்தவளை பார்த்து பிரமித்துதான் போனான். அவனால் கண்களை தட்டி முழிக்க முடியவில்லை. முதல் பார்வையிலே மேனகாவின் அழகில் குப்புற விழுந்தான் அசோக். அவளிடம் மெதுவாக பேச்சு கொடுத்து அவளை பற்றிய விவரங்களை சேகரித்து கொண்டான். அவளும் அவன் என்ன புரியாமல் கலகலப்பாக பேச ஆரம்பித்தான். அதன் பிறகு வந்த நாட்களில் இருவரும் நட்பாக பழக ஆரம்பித்தனர். நட்பு அவனுள் காதலாக மாறியது. அதே நேரத்தில் அலுவலகத்தில் மற்ற ஆண்களின் பார்வை மேனகா மீது படிவதை கண்டவன் இதற்கு மேலும் முடியாது என்று தனது காதலை அவளிடம் அவன் கூற முடிவு செய்திருந்தான். முடிவு எடுத்த பிறகு அதை தள்ளி போட மனம் இல்லாமல் உடனே அவளை தன் கேபினுக்கு அழைத்து தனது மனதில் உள்ளதை கூற எண்ணி மொபைலை எடுக்கவும், அசோக், நீங்கள் இன்னைக்கு ஈவினிங் ஃப்ரீயா? கஃபேக்கு போலாமா என்று கேட்டபடி உள்ளே வந்தாள் மேனகா. இதுதான் பழம் நழுவி பாலில் விழுவது என்று சொல்வார்களோ என்று தனக்குள் சொல்லிக்கொண்டே அசோக், கண்டிப்பா மீனு, ஈவினிங் மீட் பண்ண என்றான். உள்ளம் துள்ள அன்று மாலை தன் காதலை சொல்லிவிட வேண்டும் என்று எண்ணத்துடன் சந்தோஷமாக அவ சொன்ன இடத்திற்கு சென்றான் அசோக். ஆனால் அங்கே மேனகாவுடன் ஒரு ஆடவன் அமர்ந்திருப்பதை கண்டு முகம் சுளித்தான் அவன். ஏனெனில் கருப்பு என்றால் அப்படி ஒரு கருப்பு அந்த ஆடவன். என்ன இவன் இப்படி இருக்கிறான், தார் பூசின மாதிரி என்று அவன் கேலியாக நினைத்து கொண்டிருக்கும் போது அதற்குள் அவனை கண்டுவிட்ட மேனகா, ஹாய் அசோக், நான் இங்கே இருக்கிறேன் என அவனுக்கு கையாட்டியவள் அசோக் தன் எதிரில் வந்து அமர்ந்ததும் தன் அருகில் இருந்தவனிடம், விஸ்வா, இது அசோக், என் கூட ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறார் என்றவள் அசோக்கிடம் இது விஸ்வா என்று அசோக்கிற்கும் அறிமுகம் செய்து வைத்தவள், விஸ்வா, நீ போய் சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வாயேன் என்று கூற மறுபேச்சு பேசாமல் அங்கிருந்து சென்றான் அந்த ஆடவன். அதன் பிறகுதான் அசோக் இலகுவாக ஆனான். பின்னர் அவன் காதலை சொல்ல என்ன இங்கே வந்திருக்க, அதற்கு இடைஞ்சலாக ஒருவன் நந்தி போல் இருந்தால் அவனுக்கு கோபம் வருந்தான. அவன் மனநிலையை அறியாமல், ஹாய் அசோக், விஸ்வா யாருன்னு தெரியுமா? என் சின்ன வயசு ஃப்ரெண்ட், பக்கத்து வீடு தான், ஸோ ஒன்றாவே வளர்ந்தோம் என்று கூறினாள். அசோக் இதை சொல்லதான் என்னை வர சொன்னியா என்று வேண்டா வெறுப்பாக கேட்டான். இரு சொல்றேன் என்றவள் ஒரு முறை திரும்பி விஸ்வாவை பார்த்தவள், உன்னை இங்கே எதுக்கு வர சொன்னேன்னு தெரியுமா? இப்போ எங்க நான் ஒருத்தருக்கு லவ் ப்ரப்போஸ் பண்ண போகிறேன் என்றவள் I love என்று விட்டு வெக்கத்தில் பேச்சை நிறுத்தினாள். அவனோ I love Ashok என்று சொல்லப் போகிறாள் என்று ஆர்வமாக காத்திருக்க, மேனகாவோ I love Vishwa என்றாலே பார்க்கலாம். அதை கேட்டு அசோக்கின் இதயம் வெடித்து சில்லு சில்லாக உடைந்து போனது. ஆக்சுவலி இதை நான் அவன்கிட்ட தான் முதல்ல சொல்லியிருக்கணும். ஆனால் கொஞ்சம் இல்லை நிறையவே கில்ட்டியாக இருந்தது. ஏன் தெரியுமா? அவன் என்கிட்ட 2 வருஷத்துக்கு முன்னாடியே லவ்வை சொல்லிட்டான். ஆனால் நான் கொஞ்சமும் யோசிக்காம அவனோட நிறத்தை சுட்டி காட்டு ரிஜெக்ட் பண்ணிட்டேன். அப்போ கூட அவன் என்கிட்ட கோவப்படலை தெரியுமா? எப்பவும் போல தான் பேசிக்கிட்டு இருந்தான். அதே சமயம் என்னை ரொம்பவே கேரிங்காக பார்த்துக்கிட்டான். தான் லவ் பண்ணுற பொண்ணு தன்னை லவ் பண்ணேன்னா அவள் அழகை சிதைக்க ஆசிட் ஊத்துற இந்த காலத்தில் விஸ்வா ஒரு ஜென்டில்மேனாக தான் நடந்துக்கிட்டான். அவனோட அந்த கண்ணியமும் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அப்புறம்தான் நிறம் எல்லாம் ஒரு குறையே கிடையாது, அழகு முகத்தில் இல்லை அகத்தில் இருக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ நானும் அவனை லவ் பண்ணுறேன். ஆனால் அதை அவன்கிட்ட சொல்ல தான் பயமாக இருக்குது. அதான் ஒரு சப்போர்ட்டுக்காக என் ஃப்ரெண்டான ஒன்றை இங்கே வர சொன்னேன் என்று சொல்லிவிட்டு இருக்கும்போது கையில் காஃபி ட்ரேடன் வந்த விஸ்வா, அசோக் காஃபி எடுத்துக்கோங்க என்றவன். மேனகா, இந்தா உனக்கு கோல்டு காஃபி என்று அவளிடம் கொடுத்தான். அவனின் குரலில் மெல்ல நிமிர்ந்து பார்த்தான் அசோக். அவனால் ஜீர்ணித்து கொள்ள முடியவில்லை. தன்னை போல் அழகனும் கிடையாது, நிறமும் கருப்புதான். இவனை போய் காதலிக்கிறேன் என்கிறாளே, தன்னிடம் இல்லாதது எது அவனிடம் இருக்கிறது என்று அசோக் யோசித்து கொண்டிருக்கையில் மேனகாவோ விஸ்வாவை ஆழ்ந்து பார்த்து, விஸ்வா எனக்காக நீ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை பார்த்து பார்த்து பண்ணும்போது உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்குதுடா, உன்னை லவ் பண்ணிடுவேனான்னு தோணுது என்று கண்ணடித்து கூறினாள். அவனோ, ஹாஹா, காஃபி வாங்கி கொடுத்தா லவ் பண்ணுவான்னு தெரிஞ்சா இதை முன்னமே செஞ்சிருப்பேனே என்று சிரித்தவன், விளையாடாம காஃபியை குடி என்றான் அமைதியாக.
நிஜம்தான் சொல்கிறேன் விஸ்வா, I love யூடா. உன் அளவுக்கு என்னால் லவ் பண்ண முடியுமான்னு தெரில, பட் கண்டிப்பாக ட்ரை பண்ணுவேன். முன்னதான் உன்கிட்ட அப்படி பேசினதுக்கு சாரிடா என்று தனது காதலை சொல்லியவள் மன்னிப்பை வேண்டவும் தவறவில்லை. மேனகா தன்னிடம் காதல் சொன்னதை நம்ப முடியாமல் விஸ்வா அமர்ந்திருக்க அங்கே வேண்டாத பொருள் போல் அமர்ந்திருந்தான் அசோக். தான் காதலிக்கும் பெண் தன் கண் எதிரே இன்னொருவனிடம் காதலை சொல்கிறார். அவனது ஆணவத்திற்கு பெருத்த அடியாக இருந்தது அவனுக்கு. அந்த நேரம் ஓர் உண்மை உரைத்தது அவனுக்கு. இப்படிதானே தான் ஒவ்வொரு பெண்ணையும் ஏதாவது குறை கூறி வேண்டாம் என்று சொல்லும்போது அவர்களுக்கு இருந்திருக்கும் என்று எண்ணியவள் அதற்கு மேல் அங்கு இருக்க பிடிக்காமல் சொல்லாமல் கொள்ளாமல் கிளம்பியிருந்தான். மறுநாள் அலுவலகத்தில் அசோக் காலடி எடுத்து வைத்த பொழுது, கேட்டியா செய்தி, நம்ம ஆஃபீஸ் ஸ்டாஃப் மேனகாவுக்கு நாளைக்கு நிச்சயதார்த்தமாம். மாப்பிள்ளை அவங்க அளவுக்கு நிகர் இல்லைனாலும் குணத்தில் சொக்க தங்கமாம். மேனகாவும் அவரை லவ் பண்ணுறாங்க போல என்றவர்கள் அசோக்கை ஓரக்கண்ணால் பார்த்தபடி, நான் கூட மேனகா அசோக் கூட சகஜமாக பேசுகிறத பார்த்து என்னென்னவோ நினச்சேன். இதுக்கு தான் தான் அழகாக இருக்கணும்னு ஓவராக ஆடக்கூடாதுன்னு சொல்கிறது இப்போ போச்சா என்று அவன் காதுபட சிலர் பேச அவனுக்கு அவமானமாக இருந்தது. யாரையும் நிமிர்ந்து பாராமல் தனது கேபினுக்குள் சென்று விட்டான். சிறிது நேரம் கழித்து மே கமின் சார் என்று கேட்டுவிட்டு உள்ளே வந்ததே தர்ஷினி சார் என்று அழைத்தாள். அசோகோ இவள் எதற்காக இங்கே வந்திருக்கிறாள், இவளும் என்னை கிண்டல் செய்ய போகிறாளா என்று தான் நினைத்தான். ஆனால் தர்ஷினியோ, சார் விஷயம் கேள்விப்பட்டேன், ரொம்பவே கஷ்டமாக போச்சு. உங்கள் கண்ணில் மேனகாவுக்கான காதலை பார்த்துருக்கிறேன், உங்கள் ஜோடி பொருத்தம் பார்த்து சந்தோஷப்பட்டும் இருக்கேன். ஆனால் இப்படி ஆகும் நினச்சி கூட பார்க்கல. ஏன் கண்ணே பற்றுச்சு போல சார் என கூறி வருந்தியவள், நீங்கள் கவலைப்படாதீங்க சார், உங்களை காதலிக்க கல்யாணம் பண்ண மேனகாவுக்கு கொடுத்து வைக்கல, உங்களுக்கான துணை நீங்கள் நினைக்கிற மாதிரி சீக்கிரமே கிடைப்பாங்க என்று கூறிவிட்டு அவள் வெளியே செல்ல அசோகோ தர்ஷினியை இமைக்க மறந்து பார்த்து கொண்டு இருந்தான்.
ஒருவரை நாம் உதாசீனம் செய்யும் போது அவர்கள் மனதில் ஏற்படும் வலி நமக்கு தெரியாது. அதுவே நம்மிடம் ஒருவர் அப்படி நடந்து கொள்ளும்போது எப்படி வலிக்கும் என்று நன்றாக உணர்ந்து கொண்டான் அசோக். மேலும் அழகு என்பது முகத்தில் இல்லை, அகத்தில் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டேன் என்ற மேனகாவின் குரல் அசோக்கின் காதில் ஒலித்தது. அவன் இதழோ எஸ், நானும் உண்மை காதல் எதுன்னு புரிஞ்சுக்கிட்டேன் என்றவரின் பார்வை இப்போது தர்ஷினியை உரிமையுடன் தழுவியது.